Hi guys, welcome back my channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய ப்ளவுஸுக்கு வந்து நான் ஸ்டோன் தான் ஒட்ட போகிறேன். நம்மளோட ப்ளவுஸுக்கு வந்து எப்படி வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலே ஸ்டோன் ஒட்டுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சாதா ப்ளவுஸுக்கு நம்ம ஸ்டோன் ஒட்டி ஒரு கிராண்டான லுக்கை வந்து நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு எப்படி வந்து ஸ்டோன் ஒட்டுறதுன்னு பார்க்கலாம். ப்ளவுஸை வந்து நல்லா டெம்பராக சுருக்கம் இல்லாமல் விரித்து விட்டுக்கோங்க. நான் இதில் கொடுத்துருக்க பூவில் வந்து நான் இந்த வந்து ஸ்டோன் கம்மு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் சென்டரில் வந்து இந்த கம்மு வந்து வச்சுருக்கேன். நான் சென்டரில் தான் வந்து இந்த ஸ்டோனை ஒட்ட போகிறேன். இப்போ நம்ம கையில் எடுத்து ஒவ்வொரு ஸ்டோனாக நம்ம இதில் வந்து வச்சுக்கலாம். நம்ம ஸ்டோன் வாங்கும் போது இந்த கம்மும் இருக்கும், நம்ம சேர்த்து இந்த கம்மும் வாங்கிக்கணும். இதோட ரேட்டு வந்து நமக்கு 17 ரூபா. இந்த வந்து கல்லோட பாக்கெட் வந்து நமக்கு வெறும் 10 ரூபா தான். நம்மளோட ப்ளவுஸுக்கு வந்து எந்த ஸ்டோன் வந்து நமக்கு செட் ஆகுமோ அந்த கலராக பார்த்து நம்ம வந்து ஸ்டோன் வாங்கிக்கணும். இதுக்கு வந்து நான் கோல்டு கலர் தான் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டோனெல்லாம் அதில் வச்சுட்டு அந்த நம்ம காது குடையிற பஞ்சு இருக்குது பார்த்திங்களா, அந்த பஞ்சை வச்சு நம்ம லைட்டாக வந்து அதை வந்து அமுக்கி விடணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் கம்மு வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம பஞ்சில் வந்து அமுக்கி விட்டுக்கணும். நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த பட்ஸை வச்சு நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், நல்லாவே அது வந்து ஒட்டிக்கும். நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து கையில் வந்து நமக்கு அமுக்கி ஒட்டும் போது திரும்ப திரும்ப நம்ம கையிலே ஒட்டிட்டு வந்துடும். நம்ம லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து இந்த கல்லை வச்சுட்டு நம்ம வந்து அந்த பட்ஸில் வந்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ இந்த பூ ஃபுல்லாக நான் வந்து சென்டரில் வந்து இந்த கோல்டு ஸ்டோனை வந்து நான் ஒட்ட போகிறேன். நான் வந்து 2 கலர் ஸ்டோன் வாங்கினேன். ஒன்று வந்து ஒயிட்டு, ஒன்று வந்து கோல்டு. கோல்டை வந்து இந்த இதில் ஒட்டிட்டு நம்ம முதுகு பக்கம் ஒட்டிட்டு நான் வந்து கைக்கு வந்து அந்த ஒயிட் கல் வந்து செட் ஆகும்னு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி தான் ஒட்டணும். இந்த மாதிரி வந்து சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா, கம்மு வந்து வெளியாகிருக்குல்ல, அது வந்து நம்ம பயப்படவே வேணாம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக காஞ்சதுக்கப்புறம் அது எல்லாமே மறைஞ்சிரும். அதுக்காண்டி நம்ம ரொம்பவும் ஊற்றக்கூடாது. இருந்தால் லைட்டாக அந்த சுற்றி இருக்கிற கம்மு வந்து அது நம்ம கல் வந்து நல்லா அந்த ஒட்டினதுக்கப்புறம் சுற்றி வந்து அது காஞ்சு அது வந்து நமக்கு சுத்தமாகவே அந்த வந்து கம்மு தெரியாது. இப்போ ஓரளவுக்கு நான் ஃபுல்லாகவே எல்லாமே ஒட்டி முடிக்க போகிறேன். வந்து தைக்க கொடுக்கும் போது எதுவுமே ஒட்டி தர வேணாம், நான் வந்து எதுவுமே வைக்க வேணாம், எனக்கு தச்சு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால எனக்கு தையக்கூலியும் கம்மியாக தான் வந்துச்சு. நம்ம ஸ்டோனு லேஸ்லாம் வைக்கிறனால கொஞ்சம் வந்து ரேட் அதிகமாகும். நான் வந்து வீட்டில் வந்து நம்ம இப்படி ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தைக்கிறதுக்கு மட்டும் கூலி வந்து கொடுத்துட்டு தையக்கூலி மட்டும் நான் கொடுத்தேன். இது வந்து நான் ரம்ஜான் சாரீக்கு தான் அந்த ப்ளவுஸ் வந்து தைச்சேன். நல்லாவே சூப்பராக தைச்சி கொடுத்துருந்தாங்க.
இப்போ நம்ம வந்து முதுகு ஃபுல்லாக நம்ம வந்து ப்ளவுஸில் ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நான் கையில் தான் வந்து ஒட்ட போகிறேன். கையில் வந்து நம்ம ஃபுல்லாக ஒட்டாமல் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெரிகிற மாதிரி அங்கனங்கன்னு நான் வந்து ஒட்ட போகிறேன். இது வந்து கை வந்து பஃப்பு கையினால் நம்ம வந்து அங்கன அங்கன ஒட்டினா தான் இது வந்து நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. நம்ம ஃபுல்லாக ஒட்டினா ரொம்ப இதாக தெரியும். அதனால நான் அங்கன அங்கன வந்து ஒட்டியிருக்கேன். நார்மல் கைனா ஃபுல்லாகவே இதை வந்து ஒட்டிக்கலாம், நல்லா தெரியும், நல்லா கிராண்டாக தெரியும். நம்ம வந்து பஃப்பு கையினால் நம்ம அங்கங்கே ஒட்டினா தான் இது வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா லுக்காக இருக்கும். நான் ப்ளவுஸில் வந்து முன்னாடி வந்து ஃபுல்லாக ஒட்டலை. நான் பாதி இது இந்த ப்ளவுஸு தெரிகிற இடத்துல மட்டும் நான் வந்து பாதி இது மட்டும் ஒட்டியிருக்கேன். முன்னாடி வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஒட்ட தேவையில்லை. நம்ம அந்த ப்ளவுஸு தெரிகிற இடத்துல மட்டும் நம்ம வந்து ஒட்டினா போதும். முதுகுலையும் கையிலையும் மட்டும் நான் ஃபுல்லாக ஒட்டியிருக்கேன். இப்போ நான் முன்னாடியும் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ப்ளவுஸை என்ன பண்ணணும்னா லைட்டாக வந்து நம்ம அமுக்கி விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம முதுகில் ஒட்டியிருக்கிறதுலாம் நல்லா வந்து கல் வந்து ஒட்டிடும். அதனால வந்து நான் லைட்டாக வந்து இதை வந்து அமுக்கி விட்டுக்கிறேன். அது மாதிரி நம்ம திருப்பி போட்டும் நம்ம வந்து இந்த சைடு வந்து அமுக்கிக்கலாம். அடுத்து வந்து நான் கை பார்டரில் வந்து ஒயிட் ஸ்டோன் தான் வந்து ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி நம்ம வந்து வச்சு ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து ஒயிட் ஸ்டோன் வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா பார்க்குறதுக்கு வந்து நல்லா இதாக இருந்துச்சு. அதனால ஒயிட் கலர் வந்து இதை வாங்கிக்கிட்டேன். இப்போ இதையும் நம்ம கை ஃபுல்லாக ஒட்டிக்கலாம். நம்ம ஸ்டோன் ஒட்டும் போது ப்ளவுஸில் வந்து நேராக வராமல் வரும் அந்த ஸ்டோன் வந்து. இந்த பட்ஸில் வந்து நம்ம ஒட்டுறதுனால நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி முடிச்சாச்சு எல்லா கல்லும். அந்த கைக்கிட்ட ஒட்டி இருக்கிறதும் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு கைக்குமே நான் ஒட்டி முடிச்சிட்டேன். நான் வந்து ஃபுல்லாக கொடுக்கல, நம்ம ப்ளவுஸில் வந்து அந்த பார்டரில் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நம்ம வேணால் இந்த மாதிரி ஃபுல்லாக கூட நம்ம கொடுத்துக்கலாம். இந்த கோடு வர்ற இடத்துல கூட நம்ம கிராண்டாக வேணால் இந்த 3 கோடுலேயும் நம்ம கொடுத்துக்கலாம் கல். நான் அந்த பார்டரில் மட்டும் போதும்னு நான் அந்த இடத்துல மட்டும் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம ப்ளவுஸோட லுக்கு வந்து இப்படி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிராண்டாக இருந்துச்சு. நம்மளே வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து ஸ்டோன் ஒட்டிடலாம் வீட்டில் வந்து. வெறும் 30 ரூபா 40 ரூபா தான் வரும். அது அந்த ரேட்டுக்குள்ளே தான் வரும் கம்மு ஸ்டோனுமே. ஸ்டோன் வந்து நம்ம வந்து 10 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. நம்ம ஈஸியாகவே நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம ஒட்டி முடிச்சிடலாம். இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நான் ஒட்டியிருக்கிற ப்ளவுஸோட லுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.